PMC நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு புதிய மாஸ்டருடைய மெடிடேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஜேர்னி வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பத்ரி சார் எப்போவுமே சொல்லுவாங்க, எப்போவுமே நியூ நியூ மாஸ்டர்ஸோடைய எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஜேர்னி கேட்டால் தான் நம்ம வந்து க்ரோ ஆக முடியும் அப்படின்ட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம கூட வந்துட்டு மலேசியாவிலேருந்து senior pyramid master Suchitra ma'am நம்ம கூட இருக்காங்க. இவங்க Meditation ஜேர்னி என்ன, எக்ஸ்பீரியன்சஸ் என்ன, என்ன வந்து மாற்றம் வந்தது மெடிடேஷனுக்கு அப்புறமா அப்படின்றது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hello ma'am, welcome to today's session.
வணக்கம் வந்தனா, வணக்கம் எல்லா மாஸ்டர்ஸ்க்கும். நான் வந்து மலேசியாவில் இருக்கிறேன். பார்ன் அண்ட் ப்ரோட் அப் எல்லாமே மலேசியா தான். இப்போ வந்து இன்றைக்கி ஒரு சென்னைக்கு வர்றதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ அதுக்காக எனக்கு PMC Tamil இல் வந்து எனக்கு இன்வைட் பண்ணி இன்றைக்கி இந்த இன்டர்வியூக்கு வந்து என்னை இன்வைட் பண்ண master Chandrasekhar, Prashanthi madam and Vandana உங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஆமாம், இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் செஞ்சு கொடுத்த நம்ம குரு பிதாமார் பத்ரிஜி அவருக்கும் கோடி கோடி வணக்கமும் நன்றி நான் இந்த வேலையில் சொல்லிக் கொள்கிறேன்.
Yes ma'am. So ma'am, நீங்கள் வந்துட்டு 2019 மெடிடேஷனுக்கு வந்தேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, உங்கள் Meditation ஜேர்னியோடைய starting point?
Starting point பார்த்தீங்கன்னா 2019 வந்து அப்போல்லாம் எல்லாருமே Meditation பற்றி பேசுவாங்கல்ல, அதில் வந்து இந்த மந்திரம்லாம் ஜபிச்சுட்டு இந்த ப்ரேயரு இதிலெல்லாம் ரொம்ப ஆழ்ந்து இருந்து ஒரு தேடல் இருந்துச்சு எனக்கு. அப்போ அந்த நேரத்தில் தான் வந்து எனக்கு வந்து கையில் ஒரு வலி அடிச்சு வந்தது. ஸோ அதுக்கு வந்து நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும்லாம் போக வேண்டியதாக இருந்தது. போய் வந்து அந்த நேரத்தில் வந்து இந்த எங்கள் மலேசியாவில் சீனியர் மாஸ்டர் இருக்கிறாங்க, மாஸ்டர் ஜெயபிரதா. அவங்க யார் பார்த்தீங்கன்னா PMC PSSM மலேசியாவோட பிரசிடென்ட் மாஸ்டர் லட்சுமணன் அவங்களோட டாட்டர். ஸோ நாங்கள் வந்து அது சத்ய சாய்பாபா சென்டரில் வந்து நிறைய ரொம்ப ஆக்டிவாக இருப்போம். ஸோ அங்கே தான் வந்து நம்ம சந்தித்தோம். ஆனால் அது வரைக்கும் வந்து ஒரு ஹாய் பாய் அப்படின்ற ஒரு ஃப்ரெண்டாக தான் நாங்கள் இருந்தோம். ஸோ இந்த கையில் வலி வந்து அந்த நேரத்தில் வந்து நிறைய மாஸ்டர்லாம் அங்கேருந்து நிறைய பேரண்ட்ஸு அங்கேருந்து அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி வலி, நான் ஹாஸ்பிட்டலில் போய் வந்தேன், இன்றைக்கி தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேன், இப்படி எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மேடம் பக்கத்தில் வந்து நீங்கள் ஏன் வந்து தியானம் செய்யக்கூடாது அப்படின்னு இம்மிடியட்டாக கேட்டாங்க. எனக்கு வந்து ஏன்னா ஒரு ஹாய் பாய் ஃப்ரெண்டு தான் அவங்க, என்னோடய ஃப்ரெண்டுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஒரு பர்சன் வந்து என்கிட்ட இந்த மாதிரி அப்ரோச் பண்ணும்போது உட்காந்து கேட்டேன், என்ன Meditation சொல்கிறீங்க அப்படின்னா என்ன, நானும் தான் டெய்லி Meditation செய்கிறேனே அப்படின்னுட்டு. ஸோ அவங்க சொன்னாங்க, என்ன இது வந்து Anapanasati Meditation, ஃபவுண்டர் வந்து பத்ரிஜி அப்படின்னு சொல்லி அந்த நாள் அது ஒரு நைட்டு நாங்கள் மீட் பண்ணோம் ஒரு 7-8 o'clock. எல்லாரும் பேரண்ட்ஸும் போயிட்டு கூட அவங்க வந்து என் கூட பக்கத்துலேயே உட்காந்து ஆனாபானசதி மெடிடேஷன்னா என்ன அப்படின்ட்டு ஒரு 2 hours என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. நிறைய விஷயம் அந்த தியானத்தை பற்றி சொல்லி, பத்ரிஜி யார், என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த பேசிசமில் நடக்குது, பிரமிட்னா என்ன, பிரமிட் எனர்ஜி, அதை பற்றி எல்லாம் என் கூட நிறைய ஷேர் பண்ணாங்க. ஸோ அன்னைக்கு அந்த நைட்டே நான் வீட்டுக்கு போய் மெடிடேஷனில் உட்காந்தேன். ஸோ இன்றைக்கி வரைக்கும் என்னோடய ஜேர்னி அப்படியே அழகாக போய்கிட்டு இருக்குது. அந்த தியானம், ஆனாபானசதி தியானம் என் கைக்கு வந்த பின்ன லைஃபே அழகாக மாறி போய்கிட்டு இருக்குது.
Yes, very nice.
S
உங்களுக்கு வந்து சைல்ட்ஹுட்ல ஏதாச்சும் இந்த Meditation அதெல்லாம் இருக்கா? இன்ட்ரெஸ்ட்டு எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? What were your thoughts? Meditation அப்படின்னு சொன்னதும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இது இருக்கும்ல ஐடியா. உங்களுக்கு என்ன மாதிரி ஐடியா இருந்துச்சு?
எஸ், எனக்கு வந்து Meditation அப்படின்னு என்னோட இதில் பார்க்க போனாக்கா, மெடிடேஷன்னா அப்படி கண்ணை மூடி தியானம் பண்ணி ஒரு மந்திரம் ஜபிக்கிறது, ஓம் நம சிவாய. எனக்கு சிவானா ரொம்ப பிடிக்கும். ஸோ ஓம் நம சிவாய இப்படிலாம் செய்வேன். ஸோ அது தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் தியான இதில் தான் இருந்து நிறைய ஃபோட்டோஸ்க்கு போஸ்ட்லாம் கொடுத்துருப்பேன். அது மேபி அது பழைய ஒரு என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது இப்போ தான் தெரியுது. ஸோ அந்த இப்போ நீங்கள் கேட்ட இந்த கேள்விக்கு வந்து அதுதான் பதில். ஸோ நிறைய இந்த மாதிரி தியான இதில் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அந்த ஒரு தேடல் இருந்ததுனால தான் இந்த தியானமும் எனக்கு வந்தது. நிறைய பூஜைகள், இந்த பௌர்ணமி அமாவாசை ப்ரேயரு, இது அப்புறம் நெய் விளக்கு ஏற்றுறது துர்கைக்கு, இதெல்லாம் ரொம்ப பண்ணிட்டு வந்து இன்றைக்கி வந்து இந்த தியானத்துக்குள்ளே வந்து நிறைய மாஸ்டர்ஸோட ஷேரிங் எல்லாம் கேட்ட பின்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்ன மாதிரி ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் எனக்கு வேண்டியது தியானம் அப்படின்னு சொல்லி அந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அந்த எனர்ஜியை நான் ரொம்ப ரிசீவ் பண்ணணும்னு சொல்லி நிறைய உட்காந்து தியானம் பண்ணுவேன். ஸோ இப்போ தான் அப்போ before meditation and after meditation எனக்கு உள்ள அந்த சேஞ்சஸ்னால் இதுதான் நான் பார்த்துட்டு வர்றது.
ஓகே.
எஸ்,
ஸோ வந்துட்டு இந்த Meditation ஜேர்னில என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்சஸ் நீங்கள் கெயின் பண்ணீங்க? இப்போ நம்ம ஜென்ரலாக கேட்டால் என்ன வந்து what made you stay in meditation அப்படின்னு கேட்குறப்போ சில பேர் வந்து எனக்கு நிறைய பயங்கள் இருக்கும், இப்போ நான் Meditation பண்ணுறப்போ அந்த பயங்கள்லாம் போச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி என்னெல்லாம் சேஞ்சஸ் இருந்தது அண்ட் ஒரு 2-3 எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்ணுங்க மேம்.
கண்டிப்பாக Meditation வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸில் தான் வந்து எனக்கு வந்து இந்த பப்ளிக் ஸ்பீக்கிங் அது வந்து சத்தியமாக எனக்கு வரவே வராது. யார் என்னை பேச கூப்பிட்டாலும் நான் பின்னால் ஓடி ஒளியிற ஒரு பர்சன். ஆனால் அந்த எனக்கு அந்த தியானம் கிடச்ச அந்த டைம் பீரியடில் தான் வந்து பேண்டமிக் COVID-19 வந்தது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்டர் சந்திரசேகரம், பிரசாந்தி மேடம், அப்புறம் அந்த சமயத்தில் வந்து சிங்கப்பூர் பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஜூம் செஷன் நடந்துட்டு இருந்தது. ஸோ எனக்கு இந்த தியானம் அவர் எப்படி இந்த கிஃப்டாக கிடைச்சதோ, ஸோ நான் பத்ரிஜி சொல்லியிருக்கிறாருல்ல, ஏ தெரிஞ்சால் ஏ சொல்லிக் கொடுங்க, பி தெரிஞ்சால் பி சொல்லிக் கொடுங்கன்னு. ஸோ எனக்கு வந்து நான் லேர்ன் பண்ணதை இம்மிடியட்டாக எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இப்படி ஷேர் பண்ண என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸு, என்னோடய சரௌண்டிங், என்னோடய க்ளோஸ் கான்டாக்ட், இப்படி எல்லாருக்குமே எல்லாரும் குட் மார்னிங் மெசேஜ் அனுப்புவாங்க தெரியுங்களா? ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த தியான எக்ஸ்பீரியன்ஸ் யூடியூப்ஸ் நிறைய யூடியூப்பை வந்து நிறைய பேருக்கு நான் அனுப்பி விட்டு பார்க்க சொல்லுவேன். ஸோ இப்படி வந்து பார்த்து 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 நிறைய பேர் வந்து தியானத்துக்கு வர ஆரம்பித்தாங்க அந்த டைமில். ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட சேஞ்சஸ், நான் வந்து ஒரே 1.5 மந்த்தில் வந்து வெஜிடேரியனாக மாறிட்டேன். நிறைய தியானம் செய்வேன். என்னோடய பேச்சை வந்து நிறைய பேச பேச நிறைய தியானம் பற்றி தான் நான் பேசுவேன். ஸோ என்னோட இந்த சேஞ்சஸை பார்த்தவங்க வந்து அவங்க என்னமோ ஒரு செஞ்சிட்டு இருக்காங்க, அதில் நிறைய மாற்றம் தெரியும். என்னோட மாற்றத்தை பார்த்துட்டு மற்றவங்களும் அப்படியே அந்த ஒரு கான்ஃபிடென்ஸ், என்னமோ ஒன்று நடக்குது அவங்களுக்கு சொல்லி ஏதோ நம்மளும் ட்ரை பண்ணலாமே சொல்லி தான் மற்றவங்களாம் நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க.
உங்க கான்ஃபிடன்ஸ் மெயின்லி.
ஃபேமிலியிலும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு அந்த சர்க்கிள்லும் சரி. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கோவிட்-19 அந்த டைமில் எனக்கு நடந்தது. ஸோ அப்போ வந்து மாஸ்டர் சந்திரசேகர் அண்ட் பிரசாந்தி மேம் வந்து ப்ளஸ் சிங்கப்பூர் மாஸ்டர் பாரதி இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்து இந்த ஜூம் செஷனை நடத்துறதுக்கு ஒரு பெரிய உற்சாகமாக இருந்தாங்க. முடியவே முடியாது சொல்லி கிவ் அப் பண்ணுற நிலைமையில நான் இருந்தேன். இல்லை மேடம், உங்களால் முடியும், கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு ஆகணும்னு சொல்லி மாஸ்டர் சந்திரசேகர் எனக்கு பெரிய ஒரு உற்சாகமாக இருந்து என்னை அந்த 21 டேஸ் ப்ரோக்ராமில் உட்காந்து ஒரு ஹோஸ்டிங் பண்ண வச்சார். ஸோ அப்போ கிடச்ச அந்த ஒரு கான்ஃபிடென்ட் தான். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய செஷன்ஸ், நிறைய ஜூம் செஷன்ஸ் எல்லாம் நாங்கள் நடத்தியிருக்கோம் மலேசியா பிளாட்ஃபார்மில். ப்ளஸ் PMC தமிழுக்கும் நிறைய செஞ்சுருக்கோம். ஸோ இதுதான் வந்து என்கிட்ட இந்த பயமே அப்படியே ஒளிஞ்சு போனதுனாக்கா இந்த தியானத்துக்கு வந்த பின்ன இதெல்லாமே தான் என்னோடய சேஞ்சஸ். நிறைய சேஞ்சஸ், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங், டாபிக் ஷேரிங் கூட நான் மலேசியா பிளாட்ஃபார்மில் கொஞ்சம் செஞ்சுருக்கிறேன்.
எஸ்.
ஸோ இதுதான் வந்து எனக்கு எல்லாம் மறைய எனக்கு நடந்த இந்த மாற்றங்கள்.
ஆமா, கரெக்ட். ஸோ உங்க ஃபேமிலில எல்லாரும் Meditation பண்ணுவாங்களா or how is it?
S, கண்டிப்பாக.
Yes.
ஏன்னா என்னோட மாற்றத்தை பார்த்தவங்க நான் சொல்லிக் கொடுப்பேன். நான் வந்து யூடியூப்பில் என்னென்ன பார்க்குறேனோ, நான் அங்கே எனக்கு கிடைச்ச அந்த மெசேஜஸ் எல்லாம் வந்து என் பிள்ளைங்களை கூடயும் ஹஸ்பண்ட் கூடலாம் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ இப்படி ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியுது, இந்த தியானத்தில் என்னமோ ஒன்று இருக்குது, என்னமோ ஒரு சக்தி அங்கே இருக்குது. இல்லைன்னா அம்மா வந்து இப்படி ரொம்ப என்ன சொல்லுவாங்க, பிடிமானமாக இருந்து அதை ஏன் செய்கிறாங்க அப்படின்னு பிள்ளைங்களும் அதை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து எல்லாருமே பிள்ளைங்க வந்து தியானம் என்ன மாதிரி இருந்து செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் அந்த மேனிஃபெஸ்டேஷன் அதுக்காக கண்டிப்பாக அவங்க செய்கிறாங்க மெடிடேஷனை. Because அவங்க அதில் பார்த்துட்டாங்க, நல்ல நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு நடக்கிறது அவங்க வெளியாகவே பார்த்துட்டாங்க. அதனால இப்போ வந்து அவங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக போய் அந்த தியானத்தில் போய் உட்காந்துருவாங்க. ஸோ டெய்லி செய்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் தியானம் அதோட ஒரு கனெக்ஷன் அவங்களுக்கு இருக்குது.
Yes, they See a good result.
Yes.
Okay. So ma'am, நீங்க மெடிடேஷனுக்கு வந்ததுக்கப்புறமா வெஜிடேரியனா வந்து மாறுனீங்க அப்படின்னீங்க. So how was that transformation? எதுக்குன்னா புதுசா வரவங்களுக்கு கஷ்டமா இருக்கும், வெஜிடேரியனா மாறணுமா எப்படி அப்படின்னு.
எஸ். ஆமாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இல்லை வெஜிடேரியனிசம் வந்து அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அண்ட் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறமா லைஃப் எப்படி இருக்கு?
Yes ma'am. எனக்கா தியானத்துக்கு முன்னே வந்து இந்த சிக்கன் சாப்பிட்றதெல்லாம் நான் ஸ்டாப் பண்ணிட்டேன் மெனி இயர்ஸ் பேக். ஓகே. ஒரு ஒரு அதனால வந்து அப்புறம் நான் வந்து இந்த மற்ற மற்ற ஃபெஸ்டிவல்லலாம் இருக்கும் இல்லையா, ஃப்ரைடேஸ், டியூஸ்டே, அப்புறம் மற்ற ஃபெஸ்டிவல், பௌர்ணமி, அமாவாசை, இதுக்கெல்லாம் நான் வந்து சைவமாக இருக்கிற ஆள் தான்.
ஓகே.
ஸோ அதில் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை வரல. ஆனால் தியானம் நிறைய செய்ய செய்ய 1.5 மாசத்துல வந்து எனக்கு மாறணும் அப்படின்னு யாரும் என்னை ஃபோர்ஸ் பண்ண கிடையாது. நானே சொந்தமாகவே எடுத்த அந்த முடிவு தான். நான் எடுத்து நான் சொன்னேன் ஃபேமிலியில், ஜனவரி 1, 2020லேருந்து நான் வந்து வெஜிடேரியனாக மாற போகிறேன், என்னை யாருமே கம்பல் பண்ணாதீங்க அப்படின்னுட்டு. ஸோ அதுலேருந்து வீட்டிலோட எல்லாருடைய சப்போர்ட்னால இன்றைக்கி வரைக்கும் நான் அப்படியே வீட்டில் குக் பண்ணுறது எல்லாமே வெஜிடேரியன் தான். எதோ எல்லாருக்கும் பிடிக்குதோ இல்லையோ, நான் அதுதான் செஞ்சுட்டு வரேன். என்னோடய வீட்டில் நம்ம சாப்பிட்றது எல்லாமே வெஜிடேரியன் தான். ஸோ அது டோட்டலாக அதில் எனக்கு இப்போ பிரச்சனையே கிடையாது. வெஜிடேரியனாகவே மாறி எங்கே போனாலுமே என்ன மாதிரி ஃபுட்டாக இருந்தாலும் அது வந்து ரெடி டு ஈட் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எஸ்.
ஓகே. ஸோ இந்த வெஜிடேரியன்ன்ற கான்செப்ட்ல வந்துட்டு இப்போ நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? What did you learn? ஏன் வெஜிடேரியனா இருக்கணும் அண்ட் எதனால வந்துட்டு உங்களுக்கு அதை டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், எது மோட்டிவேட் பண்ணிடுச்சு உங்களை?
இந்த தியானத்தில் வந்த பின்ன சொல்லுவாங்கல்ல, அஹிம்சாவை நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி, இன்னொரு உயிரை தான் நம்ம கொன்று எதுக்கு நம்மளோட வயிறு நிறையிறதுக்கு இன்னொரு உயிரை நம்ம கொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸை பார்க்க பார்க்க அதில் அதோட ஒரு இதே ஆசையே இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அந்த ரேஜ் இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் இல்லை, கிடையாது. Because அதுவும் ஒரு ஜீவன், அதுவும் வாழ்ந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், பார்க்குற நான்வெஜ் சாப்பிட்றவங்க கிட்டலாம் வந்து எது அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நான் போய் என்னோட சார்பாக என்னோட மெசேஜ் அவங்களுக்கு டெலிவர் பண்ணணும்னு சொல்லி நான் கண்டிப்பாக இதெல்லாம் ஷேர் பண்ணுவேன்.
Very nice, very nice initiative ma'am.
Yes, thank you.
And coming to Malaysia, so நீங்கள் அங்கே நிறைய செஷன்ஸ் பண்ணுறீங்க, ஆஃப்லைன் செஷன்ஸாக இருக்கட்டும், நிறைய ஜூம் செஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
Yes
So how is the growth there? நீங்கள் என்ன வந்து இன்னும் ஃபர்தராக பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸ் வச்சுருக்கீங்க?
yes. மலேசியாவில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய செஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்குது. நிறைய மாஸ்டர்ஸ் நிறைய செஷன் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் நிறைய ப்ரோக்ராம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
இப்போ வீக்லியும் அங்கே தமிழ் செஷன்ஸு, ஐ மீன் வீக்லி நடக்குது செஷன்ஸு. வீக்லி எவ்ரி ஃப்ரைடே அங்கே சென்டர் இருக்குது நமக்கு. அங்கே வந்து செஷன் நடந்துட்டு இருக்குது.
Offline sessions.
ஐ மீன் சென்டரில் நடக்கிற Live session தான் அது.
Okay. Live sessions.
S, சென்டரில் எவ்ரி ஃப்ரைடே நடக்கும். ஸோ அங்கே வந்து இப்போ வந்து ஒரு என்ன ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் நடந்த அந்த செஷன் வந்து இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது தமிழில் நடக்குது.
Okay.
Yes, 2 weeks once, every 2 weeks வந்து தமிழில், இன்னொரு 2 வீக்ஸ் வந்து இங்கிலீஷில் நடக்குது இந்த Programme.
Okay.
So இந்த தமிழில் நடக்கிறதுனால நிறைய மாஸ்டர்ஸ் இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நிறைய மாஸ்டர்ஸ் வந்து இப்போ நிறைய வெளியில் போய் நிறைய தியானம் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா தியானத்தை பற்றி நிறைய ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
Share பண்றேன். Okay.
S, இப்போ நிறைய மாஸ்டர்ஸ் வந்து ஷேரிங் கொடுக்குறதா இருந்தால் கூட நிறைய நிறைய மாஸ்டர்ஸ் புது புது ஆளுங்களெல்லாம் இப்போ கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய சேஞ்சஸ் இப்போ மலேசியா மாஸ்டர்ஸ்குள்ளே நடந்துட்டு இருக்குது.
Yes.
ஆமாம். So
And what is your future plan next? மலேசியால என்ன மாதிரி ப்ரோக்ராம்ஸாக இருக்கட்டும், ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும் பண்ணி எப்படி நீங்கள் ஃபர்தராக பப்ளிக்கு கூட்டிகிட்டு போகலான் இருக்கீங்க இந்த Meditation?
எஸ் மேம், இப்போ இதுக்கு அப்புறம் வந்து நாங்கள் ஒரு டிசம்பரில் நான் ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
Okay.
அதுக்கு பின் அது வந்து இங்கிலீஷில் நடக்க போது நம்ம பத்ரிஜி அவங்களோட டாட்டர் பரி பத்ரி இருக்கிறாங்க. ஸோ அவங்கள இன்வைட் பண்ணி யூஎஸ் மாஸ்டர்ஸ் அவங்களெல்லாம் வச்சு ஒரு இங்கிலீஷில் நடக்க போகிற ஒரு பெரிய ப்ரோக்ராமாக இருக்கும். Then next year வந்து நாங்கள் தமிழ் ப்ரோக்ராமுக்கு ஒன்று பெரிய என்ன சொல்லுவாங்க mega pyramid, I mean mega meditations summit நடக்கிறதுக்கு அதுக்கான ஏற்பாடெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது.
Summit. Okay.
So இந்த வருஷம் இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதும் எங்களோட ஃபோக்கஸ் அடுத்து வந்து இந்த தமிழ் ப்ரோக்ராமுக்காக இருக்கும். ஸோ பெரிய அளவில் நடக்க போது நிறைய மாஸ்டர்ஸ் வரணும்னு சொல்லி நான் இந்த வேலையில் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
Yes. So வந்துட்டு நீங்கள் அஹெட்டாகவே பெரிய ஈவெண்ட்ஸ்க்காக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க and you want to take it in a bigger level.
Yes, bigger level.
Yes, very nice.
So இதுக்கு வந்து எல்லா மலேசியா மாஸ்டர்ஸும் வந்து அதுக்காக வந்து அவங்களோட சப்போர்ட்டை கொடுத்து இப்போ பெரிய அளவில் இந்த வேலை ஓடி நடந்துட்டு இருக்கு.
That is very nice. And நீங்கள் வந்து அந்த இன்ட்ரெஸ்டோட இனிஷியேட்டிவ் எடுத்து மலேசியாவில் பண்ணுறது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். And coming to Swadhyaya, one of the main principles of PSSM. So இதை பற்றி உங்கள் டேக் என்ன? நீங்கள் புக்ஸ் படிப்பீங்களா or what motivates you?
Yes, book படிக்கிறது உண்டு. புக்கு படிக்காமல் இருந்த நான் வந்து இப்போ புக்கு படிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஒரு ஒரு மாஸ்டரோட ஷேரிங், புக்கு படிக்கிறது, புக்கு ஷேரிங் எல்லாம் நம்ம கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்க்குற புக்கெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் வாங்கி வச்சுருக்கிறேன். ஆனால் அந்த புக்கு படிக்கிறத வந்து கண்டிப்பாக படிச்சுட்டு இருக்கிறேன். ஆனால் எப்பயாவது தோணும் போது நான் புக்கை எடுத்துகிட்டு நான் அப்படி பார்த்து படிப்பேன். மற்றபடி வந்து டெய்லி படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு இதுக்கு நான் இன்னும் வரலை. பட் டெஃபினட்டாக வந்து மற்ற மற்ற மாதம் அதை வந்து டெய்லி நம்ம இந்த யூடியூப்லாம் கேட்குறோம் இல்லையா, அது கேட்க கேட்க தான் வந்து அது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஓ, இவன் இந்த மாதம் இப்படி படிச்சிருக்காங்க, ஓகே இன்றைக்கி ஒரு புக் எடுத்து படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அன்றைக்கி அந்த புக் எடுத்து படிப்போம். ஸோ இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதுலேருந்து நான் விட்டு வரலை. புக்கு வந்து கையில் இருக்கும், எங்கே போனாலும் புக்கு இருக்கும். கண்டிப்பாக ஒரு 1 or 2 page இப்படி படிக்கிறது இருக்கு மாஸ்டர்.
ஓகே. ஸோ உங்களுக்கு அந்த புக் ரீடிங் ஹேபிட் இருக்கு.
இருக்குது இருக்குது இருக்குது.
எஸ். ஸோ புக் ரீடிங்னால உங்களுக்கு என்ன வந்துட்டு புதுசாக கற்றுக்கிட்டீங்களா? ஒரு என்ன ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் பார்க்குறீங்க உங்களுக்குள்ள? நம்ம ஜென்ரலாக வந்து Meditation பண்ணுறது ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன், மற்றவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் கேட்குறது ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன். அதே மாதிரி புக் ரீடிங் பண்ணுறப்போ என்ன மாதிரி டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்கள் கெயின் பண்ணுறீங்க?
புக் ரீடிங் படித்தது மட்டும் இல்லாமல் அதில் படிக்கிற விஷயம் வந்து எனக்கு பிடிச்சது என்ன, நான் படிச்சுட்டு அப்படியே வைக்க மாட்டேன். நான் படிச்சுட்டு அதில் ஏதாவது எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து நான் டே டு டே லைஃப்பில் நான் வந்து அதை அப்ளை பண்ணுவேன். ஸோ அதை தான் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ அதில் வந்து எனக்குள்ளேயே வந்து ஒரு மாற்றத்தை இந்த புக் ரீடிங் கொடுக்குதுன்னு தான் நான் சொல்லணும். அது நான் வந்து ஒரு ஃபியூ பேஜஸ் படித்ததாக இருந்தாலும் கூட நிறைய சேஞ்சஸ் அது எனக்கு கொடுக்குது. நிறைய நிறைய புதிய வேர்ட்ஸு, ஸ்பிரிச்சுவலுக்கு வந்தால் நிறைய ஸ்பிரிச்சுவல் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய வேர்ட்ஸ், புது புது வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம இது மூலிமா நான் கற்றுக்கிட்டு வரேன். Yes,
Very nice, very nice. So அந்த படிக்கிறப்பவே நம்மளுக்கு தெரியாமல் அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட்க்கு போயிட்டு we start implementing that நம்ம டெய்லி லைஃப்பில். Very nice. And about Patriji, நம்ம குரு, நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க ஒன் ஆஃப் the zoom செஷன்ஸில். So எப்படி இருந்தது அந்த ஃபீலிங் ஒரு குருவோட மீட் பண்ணுறப்போ?
நினச்சி பார்க்கும்போது அவரை நான் மீட் பண்ணலைன்னு சொல்லி அது வருத்தம் கண்டிப்பாக இருக்குது. ஆனாலும் அவரை கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து அது பெரிய பாக்கியமாக தான் நான் இன்னைக்கு வரைக்கும் நினச்சிட்டு இருப்பேன். ஸோ அவர் பாடி வெக்கேட் பண்ண தெரிஞ்சிட்டு கூட, ஐயோ நான் அவரை பார்க்கல, ஆனாலும் அவர்கிட்ட நான் பேசிட்டேன்னு சொல்லி அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு திருப்தி எனக்கு இருந்துச்சு. எஸ், because நம்மளோட குரு மற்றவங்களாம் மற்ற மற்ற இதில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து குருவை இருப்பாங்க, கூடயே இருப்பாங்க. ஆனால் பக்கத்தில் போய் இருந்து யாரும் பார்த்து பேசுறது கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு சான்ஸும் கிடைக்காது. ஆனால் நம்ம குருன்னு சொல்லும்போது எல்லாருமே அவங்க கூட இருந்து பார்க்க, அவர் கூடயே இருந்து வளர்ந்துட்டு வந்தாங்க தான் சொல்லணும் மாஸ்டர்ஸுங்கெல்லாம். ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காட்டினாலும் இது அவர்கிட்ட ஒரே வாட்டி நான் அவர்கிட்ட பேசியிருக்கிறேன். ஆனாலும் அவர் எனக்கு கொடுத்த மெசேஜை கூட நான் ஒரு புக்கில் எழுதி வச்சிருக்கிறேன். ஸோ அதை வந்து நான் எப்போதும் நினச்சி பார்த்து எனக்குள்ளேயே நான் சந்தோஷப்படுவேன். அவரை எப்போதுமே நினச்சி பார்த்துட்டு தான் இருக்கிறேன் கண்டிப்பாக.
ஸோ சார் உங்களுக்கு கொடுத்த மெசேஜ் என்னன்னு ஷேர் பண்ணிக்க முடியுமா?
நான் ஷேர் பண்ண பத்ரிஜி கிட்ட, அதாவது நான் ஜாயின் பண்ணி ஒரு 2-3 மந்த்ஸ் இருக்கும். அப்போ தான் வந்து எனக்கு இந்த சிங்கப்பூர் பிளாட்ஃபார்மில் வந்து ஜூம் செஷனில் ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சிது. ஸோ அந்த நேரத்தில் தான் இந்த ஒரு செஷனை பத்ரிஜி கூட நமக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க.
ஸோ எனக்கு அந்த வாய்ப்பில் நான் சொல்லியிருந்தேன் பத்ரிஜிக்கிட்ட, இந்த மாதிரி நான் வந்து இப்போ தான் தியானத்தை ஆரம்பிச்சிருக்கிறேன். என் மூலிமா நிறைய மாஸ்டர்ஸை நான் தியானத்தில் கொண்டு வந்திருக்கேன் பத்ரிஜி. நான் வந்து ஒரு வெஜிடேரியனாகவும் மாறிட்டேன். அப்புறம் நான் கோசிப்லாம் இப்போ பண்ணுறது இல்லை முன்ன மாதிரி அப்படிலாம் நான் பத்ரிஜி கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். Wow, you are a great master Baba அப்படின்னு சொன்னார் அவர். ஸோ அது ஒரு ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு, அவரோட வாயிலேருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்குறது இல்லையா. ஸோ அதில் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். காதில் அது கேட்டுக்கிட்டே இருக்கும். எஸ், கண்டிப்பாக நம்மளும் ஏதோ ஒரு கிரேட் ஒரு ஒரு நல்ல விஷயம் நம்ம மூலியமாகவும் நடக்கும், நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு அது ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
Very nice, very beautifully said ma'am. So உங்கள் ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஒரு நான் வெஜிடேரியன் ஃபேமிலியிலேருந்து வந்துட்டு கொஞ்சம் அந்த கான்ஃபிடென்ஸ் லெவலாக இருக்கட்டும், பப்ளிக் ஃபியராக இருக்கட்டும் இருந்ததுலேருந்து இப்போது வந்துட்டு இப்போ நம்ம இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறதா இருக்கட்டும், அண்ட் நீங்கள் அங்கே மலேசியாவில் ஒன் ஆஃப் the core மெம்பராக இருந்துட்டு அங்கே Meditation ஸ்ப்ரெட் பண்ணுறதா இருக்கட்டும், it's a huge transformation. And one வேர்டில் life before meditation, life after meditation எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவீங்க before we end?
Before and after. Before and ஆஃப்டர்னாக்கா Meditation வந்து சொல்லி கொடுத்து அது வந்து நம்மளுக்கு தேவைப்படுறப்போ, எப்போ நமக்கு டைம் இருக்கிறப்போ செய்யலாம் அப்படின்றது எல்லாமே, எப்படி நம்ம சாப்பிட்றத வந்து மிஸ் பண்ணாமல் இருப்போமோ அந்த மாதிரி Daily ரூட்டீனில் அது மாதிரி தியானமும் வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக செஞ்சாகணும்.
Daily routine.
நமக்கு உள்ள அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கணும்னாக்கா டெய்லி Meditation செஞ்சு ஆகணும். ஸோ அதுதான் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது.
Yes, very nice, very well said.
S.
And thank you so much ma'am. நீங்கள் நிறைய கிரேட் ஒர்க்ஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. அண்ட் மேலும் மேலும் மலேசியாவில் இன்னும் ஹியூஜ் லெவலில் பண்ணணுன்னு நாங்கள்லாம் ஆசைப்படுறோம். So thank you. So பார்த்தீங்களா மாஸ்டர்ஸ், இன்னைக்கு வந்துட்டு சுஜித்ரா மேமுடைய meditation journey, life before meditation and after meditation, ஒரு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் வெஜிடேரியன் ஃபேமிலிலேருந்து வெஜிடேரியன் ஃபேமிலியாக இருக்கட்டும், ஒரு லோ கான்ஃபிடென்ஸ் ஸ்டேட்லேருந்து இப்போ வந்துட்டு பப்ளிக் ஸ்பீக்கிங்காக இருக்கட்டும், செஷன்ஸ் நடக்கிறதா இருக்கட்டும், மலேசியாவில் ஒரு பெரிய லெவலில் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் செஷன்ஸ் நடத்துகிறதா இருக்கட்டும், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி மற்ற மாஸ்டர்ஸோடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம வரப்போகிற செஷன்ஸில் வந்து பார்க்கலாம். ஸோ எப்போவுமே இந்த PMC Tamil சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளோட உங்கள் முன்னாடி வருவோம். நன்றி, வணக்கம்.